ஆண்டவருடைய பிள்ளைகள் நாம் நாம் கொண்டாடி இருப்போம். அந்த ஜெய பவனிலே கர்த்தர் எதிர்பார்க்கிறது என்ன என்பதை நாம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம தேவனை பாடி நம்ம துதிப்போம். ஆண்டவருடைய ஜெய பவனியை இந்த வாரம் முழுவதும் நிச்சயமாகவே ஆண்டவருடைய பிள்ளைகள் நாம் நாம் கொண்டாடி இருப்போம். அந்த ஜெய பவனிலே கர்த்தர் எதிர்பார்க்கிறது என்ன என்பதை நாம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம தேவனை பாடி நம்ம துதிப்போம். இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா கீதம் பாடுவோம். இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா கீதம் பாடுவோம். வேகம் சென்றிடுவோம், ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, என்றும் ஓசன்னா ஜெயம் நமக்கே. அல்லேலூயா துதி மகிமை, என்றும் அல்லேலூயா துதி மகிமை, அல்லேலூயா துதி மகிமை, என்றும் அல்லேலூயா துதி மகிமை. இயேசு ராஜா எங்கள் ராஜா, இயேசு ராஜா எங்கள் ராஜா, என்றென்றும் போற்றிடுவோம். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலும், தொல்லை கஷ்டங்கள் தேடி வந்தாலும், துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலும், தொல்லை கஷ்டங்கள் தேடி வந்தாலும், பயமும் இல்லை கலக்கம் இல்லை, பயமும் இல்லை கலக்கம் இல்லை, கர்த்தர் நம்முடனே. ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. யோர்தானின் வெள்ளம் வந்தாலும், எரிகோ கோட்டை முன்னே வந்தாலும், யோர்தானின் வெள்ளம் வந்தாலும், எரிகோ கோட்டை முன்னே வந்தாலும், பயமும் இல்லை கலக்கம் இல்லை, பயமும் இல்லை கலக்கம் இல்லை, மீட்பர் நம்முடனே. ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா கீதம் பாடுவோம். இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா கீதம் பாடுவோம், வேகம் சென்றிடுவோம். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, என்றும் ஓசன்னா ஜெயம் நமக்கே. இப்படி ஓசன்னா என்று இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த குருத்தோலையை ஏந்தி கொண்டு அவர்கள் சத்தமிட்டார்கள். அவர்களுடைய அந்த துதித்தலை, தேவனுடைய துதித்தலை ஆண்டவர் எதிர்பார்த்திருக்கிறார். அந்த ஜெய பவனியிலே நாம தெரிந்து கொள்ள வேண்டிய அந்த மூன்று விஷயங்கள் என்னவென்றால், கர்த்தர் பார்த்தீங்க அப்படின்னா அவர் அவரை கனம் பண்ண வேண்டும் என்று அவர் விரும்பிய இடம் அது. பார்த்தீங்கன்னா எல்லா கனத்திற்கும் நாம் வேதத்தில் வேதத்தில் நாம் பார்ப்போம். யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் நம்ம தொடர்ந்து அதை வாசிச்சோம் அப்படின்னா பன்னிரெண்டாம் வசனத்திலிருந்து நாம் பார்க்க முடியும். தேவன் கனத்துக்கு பாத்திரராக இருக்கிறார். அதனால நாம் அவரை கனம் பண்ண வேண்டும், கர்த்தரை நாம் கனம் பண்ண வேண்டும் என்பதை இந்த அதிகாரத்தில் நாம் புரிந்து கொள்கிறோம். குருத்தோலை பிடித்து கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போய் புறப்பட்டு ஓசன்னா கர்த்தருடைய நாமத்திலே வருகிற இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று ஆரா-, ஆ-, ஆர்ப்பரித்தார்கள். அல்ல, இப்படி இந்த வசனத்தை கேட்கிறப்போ வாசிக்கிறப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அவரை கனம் பண்ணுவதற்கு இந்த இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து-, கிறிஸ்துவும் ஒப்புக்கொண்டார்.
ஒவ்வொரு சமயங்களும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார்னா, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க அப்படின்னு சொல்லுவார். தம்முடைய யாரோ யாராவது அற்புதத்தை பெற்றிருந்தா இந்த அற்புதத்தை யார்கிட்ட நீ சொல்லாத அப்படின்னு சொல்லுவார். ஆனா இந்த இடத்துல இந்த இறுதி இந்த பயணத்துல, அதாவது கர்த்தருடைய அந்த ஜெயபவனி என்று தான் அதை நாம் சொல்ல வேண்டும். இந்த ஜெயபவனியிலே அவர் எதிர்பார்த்தது என்னவென்றால் அவரை நாம் கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லி ஒன்று. இரண்டாவது என்னவென்றால் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலே இருபது இருபத்தொன்னு பார்த்தோம்னா, பண்டிகையில் ஆராதனை செய்வத செய்ய வந்தவர்களில் சில கிரேக்கர் இருந்தார்கள். அவர்கள் கலிலேய நாட்டு பெத்சாயிதா ஊரானாகிய பிலிப்புவிடத்தில் வந்து, ஐயா, இயேசுவை காண விரும்புகிறோம் என்று அவரை கேட்டுக்கொண்டார்கள். இந்த ஆண்டவர் தான் இயேசு கர்த்தர் பற்றி சொல்லிப்பட்ட எதிர்பார்த்திருந்தது இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மாத்திரமல்ல, இஸ்ரவேல் அல்லாத அந்நிய தேசத்தார் கூட அவரை எதிர்பார்த்தார்கள் என்று சொல்லி இந்த வசனம் விளங்குகிறது. இது மட்டுமல்ல, சில ஒரு சில வசனங்களும் பார்த்தோம் அப்படின்னா தெரிந்து கொள்ள முடியும். இஸ்ரவேலர்கள் மட்டும் மேசியா வருகையை எதிர்பார்க்கவில்லை, இஸ்ரவேல் அல்லாத அந்நிய தேசத்தாரும் கூட கர்த்தருடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அதனால தான் அந்த இடத்துல கிரேக்கர்கள் வந்து இயேசு அவங்கெல்லாம் பண்டிகை ஆராதிக்க தான் வந்தாங்க. ஆனால் வந்திருந்தாலும் அவங்க என்ன ஒரு நோக்கம் அவங்களுக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா, இயேசுவை நாங்கள் காண வேண்டும் என்று சொல்லி. அப்போ அவர்களும் கிரேக்கர்களும் இயேசுவை காணுவதற்கு எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். இன்னும் சில இன்னும் சில எடுத்துக்காட்டுகள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சீரியா தேசத்தில் நம்ம பழைய ஏற்பாட்டில் பார்த்தோம் அப்படின்னா, சீரியா தேசத்தில் ஒரு நாகமான் என்ற ஒரு குஷ்ட ஒரு படைத்தலைவன் பார்க்க முடியுது. அவன் குஷ்டப்பட்ட அவன் குஷ்டரோகம் சுகமாகும்படி யோர்தான் நதியிலே வந்து அவன் முழுகும் பொழுது அவனுடைய குஷ்டம் நீங்கும் என்று சொல்லி எலிசா சொன்ன அந்த அந்த வார்த்தையின்படி வருகிறான். அவன் அந்த குஷ்டரோகம் நீ நீங்கின பிறகு அவன் வாயினாலே அறிக்கையிட்டது என்னவென்றால், இந்த உலகத்தில் இருக்கிற தேவனை அன்றி இந்த தேவன் வேற யாரும் இல்லை அப்படின்னு அறிக்கையிடுறான். அப்போ அவன் ஒரு சீரியஸ் சீரியஸ் தான், சீரிய நாட்டு மனிதர் அவன். இன்னொரு நல்ல ஒரு உதாரணம் என்னவென்றால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரித்து பின்பு அவர் உயிரோடு எழும்பும் பொழுது எழும்பி நமது சபைகளை பணியை சீஷர்களெல்லாம் செய்து கொண்டிருக்கிற வேளையிலே நம்ம அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்தில் நாம் பார்க்க முடியுது என்னவென்றால், அங்கே எத்தோப்பியா நாட்டிலிருந்து ஒரு மனிதன் ஆண்டவரை பணிந்து கொள்வதற்காக வருகிறான். அவனுடைய கையிலே ஏசாயா புஸ்தகம் இருந்துச்சு. அதில் அவன் சந்தேகப்பட்டு தான் வர்றான். ஸோ இந்த இடத்துல நான் சம்மரைஸ் பண்றது என்ன விஷயம் என்னவென்றால், கர்த்தரை அறிந்து கொள்வதற்கு இஸ்ரவேலர்கள் மட்டுமல்ல, வேறே தேசத்தார்களும் இருந்தார்கள். அது ஒன்று. இன்னொரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு என்றால், நம்ம, அஹ், அதாவது சாலமோன் ராஜா ஜெபிக்கும் பொழுது ஆலயம் பிரதிஷ்டையிலே அவர் ஒரு வேண்டுதல் வைக்கிறார். அதில் விசேஷமான ஒரு வேண்டுதல் என்னவென்றால், ஆண்டவரே, அந்நிய தேசத்தார் வந்து இங்கே வேண்டிக் கொள்ளுகிற ஜெபத்தையும் கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எருசலேம் ஆலயம் பிரதிஷ்டை செய்யும் பொழுது சாலமோன் ஜெபித்த ஜெபமும் இருக்குது. அப்ப சாலமோனுடைய எதிர்பார்ப்பு என்னது? அந்நிய தேசத்தார்கள் வருவார்கள், வரும் பொழுது அவர்கள் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவரே நீங்க கேட்க வேண்டும் என்று சொல்லி. அப்போ இந்த ஜெய பவனிலே இதை நம்ம கா-, பார்க்கிறோம். இன்னொன்று என்னவென்றால், அடுத்து நம்ம அடுத்த இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது, மனுஷகுமார், அதாவது கர்த்தருடைய குமார், மனுஷகுமாரன் மகிமைப்படும் வேளை வந்தது அப்படின்றார். இந்த இடத்துல மகிமைப்படும் வேளை வந்தது என்று அடுத்த வசனத்தை நம்ம பார்த்தோமோ பார்த்தோம் அப்படின்னா, கோதுமை மணியானது நிலத்திலே விதைக்கப்படாவிட்டால் அது நமக்கு பலன் இருக்காது என்று இயேசு தம் வாயிலே சொல்றார். எதை குறித்து சொல்றாருன்னா, தம்முடைய மரணை குறித்து, மரணத்தை குறித்து அவர் பேசுகிறார். அப்போ மகிமைப்பட வேண்டுங்கிற வேலை என்பது இங்கே அவர்களுக்கு, இங்கே அவர்களுடைய ஜெயதுனியை அவர் மகிமையின் நேரமாக எண்ணவில்லை. அவர் படப்போடுகிற பாடுகளும் அந்த சிலுவை மரணமும் உயிர்த்தெழுதலும் தான் மகிமையின் வேலையாக அவருடைய இருதயத்தில் இருக்குது. அந்த மகிமையின் வேலை, அதுதான் அவருக்கு மகிமை என்று எண்ணுகிறார். ஸோ இந்த ஜெய பவனில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மூன்று விஷயம் என்னவென்றால், ஒன்று, கர்த்தரை கனம் பண்ணுவதற்கு அவர் எதிர்பார்த்த ஒரு வேலை அது. நாம் கர்த்தரை கனம் பண்ண வேண்டும். இரண்டாவது, இஸ்ரவேலர்கள் மட்டுமல்ல, அந்நிய தேசத்தார்களும் ஆண்டவரை அறிந்து கொண்டார்கள், அவரை பணிந்து கொள்ள வந்தார்கள். மூன்றாவது என்னவென்றால், இது அவருக்கு இந்த ஜெயகோஷம் அவருக்கு மகிமை அல்ல. ஜெய, அதாவது சாத்தானை ஜெய கல்வாரியிலே ஜெயம் எடுப்பதுதான் அது மகிமையின் நேரமாக இயேசு எண்ணினார். அதனாலே துதியும் கனமும் மகிமையும் அவர் ஒருவருக்குத்தான். பாடலாமா? துதிப்போம் தேவன் ஆராதனை. துதி கன மகிமை எல்லாம் என் ராஜாவுக்கே துதி கன மகிமை எல்லாம் என் இயேசு ராஜாவுக்கே. தூதர்களே துதியுங்கள், தூத சேனையை துதியுங்கள். தூதர்களே துதியுங்கள், தூத சேனையை துதியுங்கள். தண்ணீர் ஆழங்களே துதியுங்கள், இந்த பூமியில் உள்ளவையே துதியுங்கள். துதி கன மகிமை எல்லாம் இயேசு ராஜாவுக்கே. துதி கன மகிமை எல்லாம் என் இயேசு ராஜாவுக்கே. வாலிபர் கன்னியரை துதியுங்கள், பெரியோர் முதியோரை துதியுங்கள். வாலிபர் கன்னியரை துதியுங்கள், பெரியோர் முதியோரை துதியுங்கள். பிள்ளைகளை மகிழ்ந்து துதியுங்கள், இந்த பூமியில் உள்ளவையே துதியுங்கள். பிள்ளைகளை மகிழ்ந்து துதியுங்கள், இந்த பூமியில் உள்ளவையே துதியுங்கள். துதி கன மகிமை எல்லாம் என் இயேசு ராஜாவுக்கே. துதி கன மகிமை எல்லாம் என் இயேசு ராஜாவுக்கே. ஆமாண்டவரே, உமக்கே கனம் ஆண்டவரே, துதி கன மகிமை எல்லாம் உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம் இயேசுவே. நீர் பெரியவர், உன்னதமானவர், மிகவும் சிறந்தவர் அப்பா. ஆண்டவரே, எங்கள் ராஜாதி ராஜனை இந்த நேரத்திலும் கூட நாங்கள் இந்த ஆயிரம் பாடல்களை பாடுவதற்கு உம்முடைய இடத்துல நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் கருத்தாக உம்முடைய ஜெயபணி அறிந்து கொண்டு உம்மை நாங்கள் கனம் பண்ணவும் இந்த நேரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.